Hi friends, welcome to our channel Engineer malikai kadai. இன்றைக்கி நாம் Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, மளிகை கடையில் வச்சுக்கக்கூடிய தீபாவளி சம்மந்தமான துப்பாக்கி இது பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே தீபாவளி ராக்கெட் பட்டாசு செய்கிறது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஃபஸ்ட் லிங்க்கில் தரேன், பார்த்துக்காங்க. அது போக நீங்கள் பெரிய லெவலில் பட்டாசு வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி லைசன்ஸ் அப்ளை பண்ணணும் வாங்கணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது செகண்ட் லிங்க்கில் தரேன். அதே மாதிரி போன வருஷம் நம்ம கடையில் வந்து கொஞ்சம் பட்டாசு அதெல்லாம் விற்றதெல்லாம் தேர்ட் லிங்க்கில் தரேன். அந்த வீடியோ வேணுங்கிறவங்க பார்த்துக்காங்க. இந்த வருஷம் வந்து கன்று அப்புறம் அதுக்குள்ளே குழந்தைங்களுக்குள்ளதெல்லாம் இப்போவுமே வந்துட்டு, சரிங்களா? அதாவது கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னக்கூட்டி நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணி ஆகணும். அப்படின்னா தான் சேல்ஸ் ஆகும். கடைசி டைமில் ரஷ்ல போய் வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியாது. அந்த சேல்ஸ் நமக்காக இருக்காது. எதுக்குன்னா குழந்தைங்க வந்து வெளியெல்லாம் போயிருப்பாங்க, கடை வெளியூர்லாம் போயிருக்கும் போச்சுல அங்கெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அவங்க அங்கங்கே வாங்கிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் டிஸ்பிளே பண்ணுறதுல கான்சன்ட்ரேஷனை விட்டுட்டா கண்டிப்பாக உங்களுக்காக ஆனால் அந்த பிஸ்னஸ் இருக்காது, சரியா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எல்லாமே நமக்கு வந்து சென்னையிலேருந்து நம்ம அண்ணாச்சி கடையிலேருந்து தான் வந்திருக்கு, சரியா? நான் உங்களுக்கு கொஞ்சம் வெரைட்டி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து பெரிய பாக்ஸ் நிறையா வந்துட்டு எனக்கு வந்து செப்டம்பர் லாஸ்ட் ஒரு பேட்ச் வந்துட்டு இந்த சேல்ஸை பொறுத்து அடுத்த பேட்சும் வாங்கிடுவேன், சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வருஷ தீபாவளிக்கான மட்டும் நீங்கள் வாங்கி வைக்கக்கூடாது, அடுத்த வருஷ தீபாவளிக்கும் சேர்த்து வாங்கி வைக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு, சப்போஸ் ரொம்ப ரஷ்ஷாக வரும்போது உங்களுக்கு மெட்டீரியல் இருக்கும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு, சரிங்களா? நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சம் பொருள், அதாவது இந்த வருஷம் புதுசாக வந்திருக்க கன் என்ன, இது என்ன மாதிரியான நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிக்கிடுறேன், நீங்கள் இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்குங்க, சரிங்களா? கடைசி டைமில் ஏன்னா நீங்கள் புதுசாக அவங்ககிட்ட வாங்குறீங்கிறதா இருந்தால் நீங்கள் உங்கள் ஃபோட்டோலாம் பார்க்கணும், அவங்கள அனுப்பி வைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவீங்க. லிங்க்ல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும், பார்த்துக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை வந்துச்சுன்னா கொஞ்சம் குயிக்காக வாங்கிருங்க. ரொம்ப நாள் நெருங்க விட்டு வாங்காங்க, அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ரொம்ப லாஸ்ட்டில் விடாங்க. ஏன்னா இது வந்து ட்ராவல் வந்து எனக்கு திருநெல்வேலிக்கெலாம் 4-5 டேஸ் எடுத்துரும். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் கரெக்டாக ஒரு 4 டேஸ் ட்ராவலை வச்சு மைனஸ் பண்ணி அட்வான்ஸாக மெட்டீரியலை வாங்குங்க. அதனால் கண்டிப்பாக வாங்கணும்னு விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பூண்டு பட்டாசு, சரிங்களா? இது வந்து 220 ரூபா, நமக்கு வந்து 500 ரூபாய்க்கு இருக்கும். நீங்கள் இதில் ஒரு 10 வாங்கிட்டாலே இதில் ஒரு பாக்ஸ்க்கே நமக்கு 280 ரூபா கிடைக்கும். எனக்கு பார்சலுக்கான சார்ஜ் 240 ரூபா தான். இந்த ஒரு பெட்டியை என் பார்சல் லாபத்தை வந்து கொடுத்துரும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்து ரோல் கேப். ரோல் கேப் வந்து 50 ரூபா. இது வந்து அந்த நம்ம பழைய மாடல் கன்னில் போட்டு வெடிக்கிற மாதிரி உள்ளது, சரியா? இப்போது அந்த பழைய மாடல் கன்னில் வந்து இந்த புல்லட் கன் ஒரு கன் வாங்கியிருக்கேன், சரியா? இந்த புல்லட் கம்பெனிக்குள்ளது இந்த கன் வாங்கியிருக்கேன். எதுக்கு இந்த கன் வாங்கியிருக்கேன்னா, இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும், சரியா? கம்ப்ளைண்ட் இருக்காது. இந்த கன் வந்து புல்லட் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும், கம்ப்ளைண்ட் இருக்காது. இது ஒரு ரேட் வந்து 10க்கு 220, சரிங்களா? ஒரு பாக்ஸுக்கு வந்து எத்தனை இருக்கும், 20 இருக்கும். 20 வச்சு ஒரு பாக்ஸில் வரும். உங்களுக்கு எத்தனை பாக்ஸ் வேணுமோ நீங்கள் அத்தனை பாக்ஸ் வாங்கிக்காங்க, சரிங்களா? இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும், கம்ப்ளைண்ட் வராது. நீங்கள் வந்து டக்குன்னு சேல்ஸ் பண்ணுறதுக்கு, கஸ்டமர் முன்னாடி வெடிச்சு காட்டி சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த பழைய மாடல் கன்னில் வந்து இந்த ஒன்று தான் வச்சுருப்பேன், சரியா? ஏன்னா இது வந்து சேல்ஸ் குறைஞ்சிட்டு இப்போ எல்லாமே ரிங் கன்னுக்கு மாறிட்டாங்க. இது வந்து எதுக்குன்னா சில குழந்தைங்களுக்கு வெடிக்க தெரியாது, கன்று வேணும், கண்ணா கையில் வைக்கணும்னா இதை வாங்கி கொடுப்பாங்க, சரிங்களா? செல்லிங் ரேட் நான் வந்து எதுவுமே சொல்லலை. நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி டபுளாக வச்சாலும் சரி, 75% வச்சாலும் சரி, கூட்டி குறைச்சி நீங்களே உங்கள் லாபத்தை வச்சுக்காங்க, சரிங்களா? ஏன்னா கன் வந்து அந்தளவு நல்லா லாபமாக இருக்கும். ரைட் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரிங் கன், சரிங்களா? ரிங் கன்னில் பெஸ்ட்டு குவாலிட்டினா ஈகிள் தான், சரியா? ஈகிள் ரிங் கன் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து இந்த வருஷம் வந்த ஈகிள், சரியா? நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி இழுத்தா இந்த மாதிரி நீங்கள் புல்லட் போட்டு இது பண்ணுற மாதிரி வரும், சரியா? இது வந்து இந்த வருஷத்தோட இதோட அசல் ரேட் என்னன்னா 32 ரூபா. ஒரு கன்னோட ரேட் 32 ரூபா. 10க்கு 320, சரிங்களா? ஒரு பாக்ஸில் வந்து 2 சரம் இருக்கும், சரிங்களா? ஒரு பாக்ஸில் வந்து 20 இருக்கும். நீங்கள் எத்தனை பாக்ஸ்னாலும் வாங்கிக்காங்க. இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், போன வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்துக்கும் சேர்த்து வாங்கிக்கன்னு சொன்னேன். இது வந்து போன வருஷத்துக்குள்ள ஈகிள் கன், சரிங்களா? ரெண்டே ரெண்டு கிடக்கு. இது போன வருஷத்து மாடலு. இதில் வந்து பிளெயினாக இருக்குது. இந்த வருஷம் அதில் வந்து கொஞ்சம் ஷைனிங் ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க, சரியா? இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அப்படிங்கும் போச்சுல உங்களுக்கு வந்து தட்டுப்பாடு வராது. அது மாதிரி இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, உங்கள் சேல்ஸ் எழுதி வைங்க. இந்த வருஷம் வந்து இத்தனை கன்று விற்றுருக்கோம் அப்படிங்கிறது எழுதி வச்சாதான் அடுத்த வருஷம் ஒரு 20 கன்னை கூட்டி வாங்குங்க. உங்களுக்கு வந்து அந்த டேட்டா வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இதுவுமே போன வருஷம் உள்ள ரிங் கேப் கொஞ்சோண்டு மிச்சம், சரியா? ரிங் கேப்னு சொல்லுவோம்ல, ரிங் கேப் இது வந்து போன வருஷம் உள்ளது கொஞ்சோண்டு மிச்சம். அதனால் அந்த மாதிரி வாங்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து இது காஸ்ட்லியான சொல்லிட்டேன், 32 ரூபா. அடுத்து அதே இதில் கலர் கன்று, சரியா? அதே இதில் கலர் கன்று. இது வந்து கம்பெனி ஐட்டம், பெருசாக கம்பெனி பேர் வராது. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் கலராக இருக்கும், கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் கன்று. இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சரத்தில் போட்டிருப்பாங்க. இதோட ரேட் வந்து 30 ரூபா அசல், சரிங்களா? நம்ம ஈகிள் வந்து 32 ரூபா அசல் வருதுல, இது வந்து 30 ரூபா அசல். இது அப்படி கேட்குறவங்களுக்கு இப்படி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து இதே கன்னில் கிறிஸ்டல் கன், சரிங்களா? இதே மாடலில் கிறிஸ்டல். கிறிஸ்டல்னால் கொஞ்சம் கிளாஸ் ஃபினிஷ்லேயே இருக்கும், உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். கிளாஸ் ஃபினிஷில் இருக்கும். இதோட அசல் ரேட் வந்து 25 ரூபாய், சரியா? மக்கள் அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க. இதுக்கும் உங்கள் கஸ்டமர் இருக்காங்க. சின்னதாக சிம்பிளாக கைக்குள்ள அடங்கியிருக்கும். இதோட அசல் ரேட் வந்து 25. நீங்கள் இது என்ன ரேட்னாலும் வச்சு விற்றுக்கிடலாம்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து அதே ரிங் கன்னில் வந்து கம்மி குவாலிட்டி, சரிங்களா? ரேட்டு கம்மி, கம்மி குவாலிட்டி, சரிங்களா? இதோட ரேட்டு வந்து அசல் வந்து 20 ருபீஸ் தான் பீஸு. நீங்கள் இதை எப்படினாலும் பார்த்து விற்று விடலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த ரிங் கேப், சரியா? இது இந்த புல்லட்டுக்கு உள்ளது போடக்கூடியது. இது வந்து 650 ரூபா, சரிங்களா? 100 பீஸ் இருக்கும், 650 ரூபா. இந்த மாதிரி இருக்கும், சரியா? இதுதான் அந்த கன்னுக்கு வாங்கி வெடிப்பாங்க. நீங்கள் இதை 10 ரூபாய்க்கோ 15 ரூபாய்க்கோ உங்கள் ஏரியாவுக்கு தக்கன எப்படி மற்ற காம்படேட்டர் சேல் பண்ணுறாங்கன்னு பார்த்து சேல் பண்ணுங்கள். ஏன்னா இவங்ககிட்ட வாங்கி விற்கும் போச்சுல உங்கள் ஊரில் வந்து போன டைம் எங்கள் ஊரில் இந்த 15 ரூபான்னு தான் விற்றாங்க, நானும் 15 ரூபான்னு விற்றேன். நீங்கள் இந்த மாதிரி சீப்பான இடத்துல வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து கரெக்டாக கிடைக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்று இருக்கிறது, இதில் எத்தனை பர்சன்டேஜ் சார் லாபம் வைக்கணும்னா உங்கள் ஏரியாவில் உள்ள சூழ்நிலை அதெல்லாம் நீங்கள் பார்த்து உங்கள் கடைக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் கன் வைக்கும் போது ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக கவனமாக வைக்கணும். இதை போட்டுட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே செக் பண்ணி தான் கொடுக்கணும். அவன் வாங்கிட்டு போகிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஏன் முன்னாடி செக் பண்ணி வாங்கிக்கோ, ஓகேனா கண்ணோட பேரணும், ரிட்டர்ன் கிடையாதுன்னு சொல்லி தான் இது நீங்கள் சேல்ஸ் பண்ணணும். அப்படிங்கிற பட்சத்தில் தான் இதில் வந்து நீங்கள் லாபம் எடுக்க முடியும். ஏன்னா அந்த ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் சிலர் வந்து ஊருக்குள்ளே இருப்பீங்க, கொஞ்சம் அவுட்டரில் இருப்பீங்க. இந்த ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஆளை கூட்டு வர்றது, பெரியவங்களை கூட்டு வர்றது, அந்த மாதிரிலாம் இருந்தால் அது வந்து செட் ஆகாது. நீங்கள் உங்கள் முன்னாடி செக் பண்ணி கொடுத்து அனுப்புங்க. அப்படின்னா தான் இதோட சேல்ஸ் நல்லாயிருக்கும். நீங்களும் குவாலிட்டியான மெட்டீரியல் வாங்கி வைங்க. நான் சொன்னோம்ல அந்த ஈகிள் கன்று, புல்லட் கன்று இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வராது. முடிஞ்ச அளவு குவாலிட்டியாக வாங்கி வைங்க. ப்ளஸ் வந்து மெட்டீரியல் வந்து எக்ஸ்ட்ரா அடுத்த வருஷத்துக்கும் சேர்த்து வாங்கி வைங்க. அதே மாதிரி போன வருஷத்துக்குள்ள வீடியோவையும் பாருங்கள். உங்களால் என்ன உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன சேல்ஸ் பண்ண முடியுமோ அதை சேல்ஸ் பண்ணுங்கள். லைசன்ஸ் இல்லாமல் பெரிய லெவலில் எதுவும் சேல்ஸ் பண்ணாங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கு ஆன சேல்ஸை வந்து கண்டிப்பாக பிக்கப் பண்ணுங்கள். உங்கள் கடையில் டிஸ்பிளே பண்ணக்கூடியதெல்லாம் முன்னக்கூட்டியே போடுங்க. உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து நமக்கு சென்னையிலேருந்து தான் வந்துச்சு. இந்த ரேட்டில் வந்து சென்னையிலேருந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா லிங்க்கில் அந்த கடையோட டீட்டெயில்ஸ் தரேன், வாங்கிக்காங்க. நான் எதுக்கு சென்னையிலேருந்து வாங்குறேன்னா நமக்கு வந்து அந்த வெரைட்டி இருக்கும், சரிங்களா? இது வந்து நான் என் கடையில் மட்டும் தான் இந்த குவாலிட்டி, இந்த கலர், இந்த கம்பெனி இருக்குது, வேறு யார்ட்டையுமே இல்லை. நான் போன வருஷமே செக் பண்ணேன். அதனால ரிப்பீட்டாக அந்த கஸ்டமர் வராங்க. இந்த ஈகிள் கன் வந்து ஒரு வீட்டில் 4 பேர் வாங்கினா ஒருத்தரோட கன் மட்டும் தான் உடையுது, மீதி 3 பேர் பத்திரமா வச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் புல்லட் மட்டும்தான் வந்து வாங்குறாங்க. அதனால இந்த கன்னோட குவாலிட்டி அப்படி இருக்கு. அடுத்த வருஷம் அவங்க வாங்கி கொடுக்கும் போது நம்மகிட்டே வந்து இந்த கம்பெனியை வாங்கி கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான இதெல்லாம் நான் பார்க்குறேன். அதனால கண்டிப்பாக குவாலிட்டியான மெட்டீரியலை வைங்க, தீபாவளிக்கான சேல்ஸை வந்து எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் engineer malikai kadai.